Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது நவம்பர் மாத செலவும் சேமிப்பு தான். ஸோ என்னோடய வருமானம் என்ன, அதில் வந்து நான் எவ்வளோ சேமிச்சிருக்கேன், அப்புறம் எவ்வளோ செலவு போயிருக்கு அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். ஃபஸ்ட் வீக் இது வந்து நமக்கு வந்து கடலுக்கு தங்கலுக்கு போயிட்டு வர நாள் வருமானம் தான் நமக்கு வரும். இப்போ இருட்டு வாரம், அதாவது வந்து அமாவாசை நேரம் அப்படின்னா கொஞ்சம் அதிகமாக வந்து நமக்கு மீன் படும். இல்லை நிலவு வாரம், அதாவது பௌர்ணமி வாரமாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து கடலுக்கு போகிறது கூட வேஸ்ட்டு தான். ஏன்னா டீசல் நட்டமாயிரும். இந்த வாரம் ஃபஸ்ட்டு வாரமே நமக்கு பார்த்தோம் அப்படின்னா இருட்டு வாரமாக இருந்துச்சு. அதனால் நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வீக் வந்து 4 நாள் தங்கலில் கிடந்தாங்க அப்படின்னா 4 நாள் கடல் மேலே கிடந்தாங்க. அப்போ வந்து நமக்கு வருமானம் பார்த்தோம் அப்படின்னா 32,000 ரூபாய் நமக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. கூலிக்கு போகிறவங்களுக்கு இவ்வளோ கிடைக்காது. நமக்கு சொந்த போட்டு நம்ம பொருளாதாரம் முதலீடு எல்லாம் போடுறனால நமக்கு வந்து இவ்வளோ அமௌண்ட் வந்து கிடைக்கும். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் வீக் பார்த்தோம் அப்படின்னா அங்கிட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலவு வாரம் நமக்கு வர ஆரம்பிச்சிட்டு அதனால வருமானம் வந்து அப்போ நமக்கு கம்மியாக தான் கிடச்சிச்சு. அன்னைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 3 நாள் கிட்ட கடல் மேலே கிடந்தாங்க. கொஞ்சம் டீசல் நட்டம் அப்படின்ற ரேஞ்சில் தான் ஓடி இருந்துச்சு. அப்போ வந்து நமக்கு வந்து 7,000 ரூபா தான் நமக்கு வந்து கிடச்சிருந்துச்சு. அதே போல் மூணாவது வாரம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து 14,000 ரூபா கிடச்சிருந்துச்சு. இது வந்து 7 நாள் தங்கல். அதனால் பாடு இல்லை, 7 நாள் கிடந்து சரி நம்ம வந்துட்டோம் கிடக்கணுமே அப்படின்றதுக்காக கிடந்து தான் அந்த 14,000 ரூபா வருமானம் வந்து நமக்கு வந்துச்சு. அப்போ இந்த 3 வாரத்துலேயும் ஃபஸ்ட்டு வாரத்தில் இருந்து இந்த 3 வாரம் வரை நமக்கு எவ்வளோ கிடச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த 21 நாளைக்கும் 53,000 ரூபா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. அப்போ இந்த வாரம் வந்து நேற்றே கடலுக்கு போயிட்டாங்க. அப்போ நம்ம வரும்போது தான் நமக்கு வருமானம் வரும். அது வந்து நான் வந்து லாஸ்ட்டில் அது எதுக்கு அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா மளிகை ஜாமான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து ஹோல்சேலில் தான் நான் வந்து சாமான் எழுதி கொடுத்து விட்ருந்தேன். ஸோ சூப்பர் மார்க்கெட்டு நம்ம போகலை, பெரும்பாலும் போகிறதும் கிடையாது. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா சோப்பு, சாம்பு, அப்புறம் வீட்டுக்கு தேவையானது அது இதுன்னு வாங்கவே 3,000 ரூபா கிட்ட வந்துச்சு. ஏன்னா சீனி, எண்ணெய் நிறையா வாங்க வேண்டியது இருந்துச்சு. அதனால 3,000 ரூபா கிட்ட வந்துட்டு. அதே போல் அரிசி பார்த்தோம் அப்படின்னா எப்போவுமே வந்து மான் கோல்டு இல்லை காவேரி அரிசி தான் நான் வாங்குவேன். அது 1850 ரூபா, 1750 ரூபா அந்த ரேஞ்சில் தான் கிடச்சிச்சு. ஆனால் இந்த வாட்டி பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீநிதி கோல்டு அப்படின்ற ப்ராண்ட் வந்து வாங்கியிருந்தேன். அது வந்து அரிசியுமே நல்லா இருந்துச்சு, கஞ்சிக்குமே நல்லா இருந்துச்சு. அதோட ரேட் பார்த்தோம் அப்படின்னா 1650 ரூபா தான். இது வழக்கமாக வாங்குறதை விட 100 ரூபா, 150 ரூபா நமக்கு வந்து குறைஞ்சிருந்துச்சு.
அதே போல் சந்தையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா வத்தல் இதுக வந்து அப்புறம் வத்தல் மல்லி அதுகெல்லாம் சந்தையில் வந்து கொஞ்சம் கம்மியான ப்ரைஸ்க்கு கிடைக்கும் அப்படின்றதுக்காக எக்ஸ்ட்ரா வந்து அங்கே வாங்கியிருந்தேன். அங்கே எவ்வளோ அப்படின்னா 800 ரூபா. 800 ரூபாய்க்கும் ஒரே நட்டா ஒரே வாரத்தில் வாங்கலை, 2 வாரம் 3 வாரத்தில் வந்து அம்மா தான் போய் எனக்கு வாங்கி தருவாங்க. அதனால் வந்து 2 வாரத்துக்கு மட்டும் வாங்கியிருந்தோம். ஏன்னா எக்ஸ்ட்ரா தக்காளி வெங்காயம் எல்லாமே கிடந்துச்சு. அதனால் ஒரு வாரம் நான் போகலை, போக சொல்லவும் இல்லை. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா வீக்லி வந்து நான்வெஜ் எடுத்தோம். ஸோ ஈரல் அப்புறம் மட்டனு அதை எல்லாமே எடுத்தனால இந்த வாட்டி நான்வெஜ்ஜில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 வாரத்துக்குமே 2000 ரூபாய் கிட்ட நமக்கு வந்து போயிட்டு. அப்போ டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா இதே 8200 ரூபா, 8200 ரூபாய் கிட்ட நமக்கு போயிட்டு. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இதே கணக்கில் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஆன்லைனில் வந்து பாப்பாவுக்கு பேம்பர்ஸ் போட்டிருந்தேன். பேம்பர்ஸ் வந்து 50 இருந்துச்சு, 350 ரூபா அப்படின்ற மாதிரி மீஷோவில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தேன். அது போல் புது வருஷம் பிறக்க போகுது இல்லையா, அதுக்காக நான் என்ன நினச்சேன் அப்படின்னா சரி சேவ் பண்ண ஆரம்பிப்போம், கொஞ்சம் வந்து உண்டியல் எக்ஸ்ட்ரா ஒரு உண்டியல் வாங்குவோம், இந்த வருஷம் எங்கேயாச்சும் டூர் போகலாம் அப்படின்றதுக்காக சேவ் பண்ணுறதுக்காக மணி பேங்க் உண்டியல் இருக்கு இல்லையா, அது வந்து நான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ரிவ்யூ பண்ணுறேன். குவாலிட்டி வந்து நான் ஏற்கனவே வாங்கியிருந்தேன், அது வந்து உடஞ்சிட்டு. ஆனால் இந்த வாட்டி 2 வந்து நான் 300 ரூபாய் கிட்ட தான் வாங்கினேன். 300 ரூபாய்க்கு 4 ரூபாய் கம்மி தான். ஆனால் குவாலிட்டி வைஸ் ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. நான் நாளைக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அதோடது. அதனால் நான் என்ன பண்ணியிருந்தேன், சரி பசங்களுக்கு ஒன்று கொடுத்துட்டு நம்ம ஒன்றில் சேவ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ரெண்டாவே ஆர்டர் போட்டுட்டேன். ஸோ 8200 ரூபா இது எல்லாமே நமக்கு வந்துட்டு. அப்போ மீதி என்கிட்ட எவ்வளோ இருந்துச்சுன்னா 44,800 இருந்துச்சு. அப்போ 44ல் நமக்கு என்னாச்சு அப்படின்னா குலுக்கல் சீட்டு வந்துட்டு. குலுக்கல் சீட்டு எப்போ வந்துச்சு அப்படின்னா நமக்கு 10ஆம் தேதிக்கிட்டேயே நமக்கு வந்து வந்துட்டு. சாரி, 10ஆம் தேதி வரல, ஏழை சீட்டு தான் நமக்கு 10ஆம் தேதி வந்துருந்துச்சு. குலுக்கல் சீட்டு வந்து 20ஆம் தேதி தான் வந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், குலுக்கல் சீட்டுக்கு 25,000 ரூபா நம்ம கட்டணும். அப்போ வந்து நம்ம கட்டியாச்சு. ஏன்னா இது இந்த மந்த் தான் இது ரெண்டுமே நம்ம சேர்ந்துருக்கோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா குலுக்கல் சீட்டு வந்து 1 இயருக்கும், ஏழை சீட்டு பார்த்திங்க அப்படின்னா 15,800லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டுமே வந்து நம்ம இந்த மந்த் தான் ஜாயின் பண்ணியிருக்கோம். அதனால என்ன பண்ணேன் அப்படின்னா 20ஆம் தேதி குலுக்கல் சீட்டு 25,000 ரூபா நம்ம கட்டியாச்சு. ஏழை சீட்டு பார்த்திங்க அப்படின்னா 15,800 நமக்கு போயிட்டு. அப்போ இது போக பார்த்திங்க அப்படின்னா என்கிட்ட வந்து வெறும் 4,000 ரூபா தான் மிச்சமே இருந்துச்சு. ஆனால் ஜோதிலிங்கம் நான் வந்து 11,000 ரூபா கட்ட வேண்டியது இருந்துச்சு. பட் காசே வேறு காசே இல்லை. இதுக்கடையில் கவர்மெண்ட்டு ஒரு 1000 ரூபா நமக்கு ஏற்று இல்லையா, அது ஏறி இருந்துச்சு. பட் அது வந்து பாப்பாவுக்கு ஃபீஸோடு நான் சேர்த்து நான் வந்து கொடுத்து விட்டுட்டேன். அதனால் அந்த பைசாவும் நம்மக்கிட்ட இல்லை. இந்த மந்த் பார்த்தோம் அப்படின்னா சிலிண்டருக்கு வந்து ஓடிபின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் அதுக்குமே வந்து அந்த 353 ரூபா ஏறவுமே இல்லை.
அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஜோதிலிங்கா வந்து நம்ம வந்து 4 லட்ச ரூபா நம்ம வந்து லோன் எடுக்கிறது, நம்ம மந்த்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா 24,000 ரூபா கிட்ட கட்டுறது. அப்போ வந்து 500 1000 டெய்லியும் கட்டி பாதி காசு வந்து நம்ம கட்டியிருந்தோம். அப்போ 11,000 ரூபா வந்து பேலன்ஸ் வந்து இந்த மாதம் 15ஆம் தேதி வைக்க வேண்டியது இருந்துச்சு. அப்போ அதுக்காக நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பேலன்ஸ் இருக்கிற 4,000 ரூபா கூட வார வட்டிக்கு வந்து 10,000 ரூபா நான் வாங்கியிருந்தேன். வார வட்டிக்கு எப்படி வட்டினா, 10,000 ரூபா நம்ம வாங்கினோம் அப்படின்னா வட்டி மட்டுமே வாரம் வாரம் 500 ரூபா நம்ம கொடுக்கணும். அப்போ வார வட்டிக்கு நான் 10,000 ரூபா நான் வாங்கிட்டேன். அப்போ திருப்பி என்ன செஞ்சேன் அப்படின்னா, 14,000 ரூபா, 14,000 ரூபாயில நான் வந்து 11,000 ரூபாயை நான் ஜோதிலிங்கா நான் வந்து கட்டிட்டேன். அப்போ எக்ஸ்ட்ரா இருந்த அமௌண்ட்டுன்னு பார்த்தோம் அப்படின்னா 3,000 ரூபா இருந்துச்சு. அப்போ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி அந்த 2 வாரத்துக்கும் நம்ம வந்து கையில் இருந்த காசை போட்டு வந்து எக்ஸ்ட்ரா சேமிப்பில் இருந்து 2 வாரம் 1000 ரூபா 1000 ரூபா நான் வந்து சந்தா கட்டிட்டேன். இது வந்து சேமிப்பு தான். நான் ஆல்ரெடி நம்ம வீடியோவில் எல்லாம் சொல்லியிருப்பேன். வீக்லி 1000 ரூபா நம்ம கட்டும்போது லாஸ்ட்டு 52வது வாரத்தில் முடியவும் நமக்கு வந்து 70,000 ரூபா நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இதை கெட்டியும் கெட்டாமல் நான் போடுறேன். ஸோ அதனால் வந்து எனக்கு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கிட்ட ஆகிட்டு. ஏன்னா நம்ம கெட்டாமல் போட்டு கொடுக்கும்போது நமக்கு வட்டி விழாது. நம்ம காசை உடனே கேட்கும்போது தான் அவங்க வட்டி வச்சு கேட்பாங்க. ஸோ அதனால் வந்து எனக்கு வந்து 1000 ரூபா வந்து இந்த 3000 ரூபாயில நான் 1000 ரூபா அதுக்கு போயிட்டேன். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா ஈபி வந்து நமக்கு 12ஆம் தேதிக்கு முன்னாடி லாஸ்ட்டு நாள் இருந்துச்சு. இந்த வாரம் பார்த்திங்க அப்படின்னா 800 ரூபா ஓடிக்கிட்டு இருந்த இடத்துல வந்து நமக்கு வந்து இது மழைக்காலம், அப்போ அடிக்கடி ஃபேன் போட மாட்டோம், கூதல் அடிக்கும்னு. அப்போ அதனால என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா கரண்ட் பில் வந்து கம்மியாக இருந்துச்சு 300 ரூபா கிட்ட. அப்போ கரண்ட் பில் 500 ரூபா. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா டிவிக்கு ஒரு 250 ரூபா, அப்புறம் என்னோடய மொபைலுக்கு ஒரு 380 ரூபா, அப்புறம் என் ஹஸ்பண்டோட மொபைலுக்கு அது இதுன்னு போட்டு அது வந்து 900 ரூபா கிட்ட நமக்கு போயிட்டு. இப்போ 900 ரூபா இதில் எல்லா அமௌண்ட்டுமே போயிட்டு பேலன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 600 ரூபாயும் நானும் தான். 600 ரூபாயை வச்சு பார்த்திங்க அப்படின்னா நான் 4 நாள் வந்து சமாளிக்கணும். இதுக்கடையில் நமக்கு சாட்டர்டே சண்டே வேறு வந்துட்டு இன்றைக்கும் நாளைக்கும். அப்போ வந்து இந்த நேரத்தில் நமக்கு வந்து செலவு வந்து பசங்க வீட்டில் இருக்கிறனால ஜாஸ்தியாக போகும். அதே போல் சந்தைக்கும் இந்த வாரம் கண்டிப்பாக நம்ம காசு கொடுக்க வேண்டியது இருக்குது. ஏன்னா திங்ஸ் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த பேலன்ஸ் 600 ரூபாயை வச்சு 4 நாள் நம்ம சமாளிக்கணும். ஏன்னா வந்து கடலுக்கு அவங்க போயிட்டு வர்றதுக்கு 4 நாள் 3 நாள் ஆகும். பாடு வந்தால் கூட 3 நாளில் வந்துடுவாங்க. இல்லை அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட 4 நாள் 5 நாள் ஆகும். ஸோ அதனால வந்து நம்ம வந்து இதை வச்சு தான் சமாளிக்கணும். இப்போ நமக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அப்போ எவ்வளோ அமௌண்ட் வந்து இவ்வளோ வருமானம் வந்திருக்கு. இப்போ நம்மக்கிட்ட வந்து இந்த மாதம் வந்து 10,000 ரூபாய் நமக்கு மேற்கொண்டு கடன் தான் வாங்கியிருக்கோம். அப்போ இந்த வாரம் அவங்க கடலுக்கு போயிட்டு வந்து கிடைக்கிற அமௌண்ட்டை நம்ம வீக்லி வந்து 500 ரூபா வட்டி கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் வார வட்டி கடனுக்கு நம்ம வந்து கொடுத்து முடிச்சிடணும். அப்போனா தான் நெக்ஸ்ட் டைம் தேவை அப்படின்னா வந்து நம்ம வாங்க முடியும். அப்போ அதுதான் நம்ம கணக்கு. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து செலவை விட நம்மளோட சேமிப்பு தான் இந்த மந்த் வந்து ஜாஸ்தி பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா 40 ரூபா கிட்ட நம்ம சேவ் தான் பண்ணியிருக்கோம் மந்த்லி. இந்த குலுக்கல் சீட்டு, ஏலச்சீட்டு அப்படிலாம் பார்த்தோம்னா போட்டோம்னா தான் வந்து நம்ம நகையை திருப்பவே முடியும். அப்படின்றதுக்காக தான் இந்த மந்த் வந்து நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து இது வந்து குலுக்கல் சீட்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா 25,000 ரூபா, 12 பேர், 12 மாதம்தான். ஏலச்சீட்டு பார்த்தோம் அப்படின்னா 24 மாதம். கிட்டத்தட்ட இந்த மாதம்தான் ஃபஸ்ட்டு அப்படின்னா நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறீங்களே, கரெக்டாக வந்து இன்னும் 23 மாதம் நமக்கு ஓட வேண்டியது இருக்குது. இதில் நமக்கு எப்போ விழும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 17வது சீட்டு, 18வது சீட்டு தான் ஏலச்சீட்டு தருவோம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லிட்டாங்க ஃபஸ்ட்டு கெட்டுறதுக்கு முன்னாடியே. சரி, நமக்கு வந்து மந்த்லி மந்த்லி செலவு தானே போகுது, சேவ் பண்ண முடியலையே, இப்படியாச்சும் போட்டு நம்ம அடகு நகையெல்லாம் ஒவ்வொன்றா திருப்பி எடுக்கலாம் அப்படின்றதுக்காகத்தான் நான் வந்து இது ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம வந்து வீடியோவில் குலுக்கல் சீட்டு, ஏலச்சீட்டை பற்றின ஃபுல் அப்டேட் வந்து நம்ம சேனலில் கொடுப்போம். ஸோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் கைஸ். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.